பொதுவாக ஒரு மனுஷனை நீங்கள் பதட்டப்படுத்தணும்னா, முத கேள்வியிலேயே அவனை பதற விடணும்னா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா போதும். உனக்கு அறிவு இருக்கா? எனக்கு தெரிஞ்ச அந்த கேள்வியை கேட்டா இருக்கு அப்படின்னு முதல்ல ஒத்துக்கிறவன் ரொம்ப கம்மி. என்னை பார்த்து ஏன் அந்த கேள்வியை கேட்டே அப்படிம்பான். அதை விட இன்னும் உக்கிரமா அவன் ரியாக்ட் பண்ணணும்னா, உனக்கு மூளை இருக்கா? எல்லாருக்கும் மூளை இருக்குல்ல, உனக்கு மூளை இருக்கா அப்படின்னு உடனே மூளை இருக்குன்னு பளிச்சுன்னு சொல்லிட்டு நகர வேண்டியதானே, ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஒரு பேரை சொல்ல விரும்பலை. அவற்றை இப்போ நானும் பத்திரிகை துறையில் தான் இருக்கிறேன் ஒரு நாற்பது ஆண்டுகளாக. ஒரு பெரிய அறிஞர், அவற்றை ஒருத்தன் போய் கேள்வி கேட்டான். என்ன கேள்வி கேட்டானா தெரியலை, அது தெரியலை, யூடியூப்பில் காண அதை. உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு தான் ஆரம்பித்தார். அந்த பத்திரிகையாளனும் இருக்கியா அப்படின்னா, உனக்கு அறிவு இருக்கு அப்படிங்கிறத எந்த அறிவை வச்சு கண்டுபிடிச்ச? இந்த கேள்விக்கு அவன் என்ன பதில் சொல்லுவான்? உனக்கு அறிவு இருக்கு அப்படிங்கிறத எந்த அறிவை வச்சு கண்டுபிடிச்ச? ஏன்னா ஒரு முறை நம்ம திருச்சி பண்பலையில் ஒரு நிகழ்ச்சி, அதில் ஒருத்தனை கேட்டாங்க, உங்கள் பொழுதுபோக்கு என்ன? ஏன்னா நமக்கு பெரிய பிரச்சனையே பொழுது எப்படி போக்குறது அப்படிங்கிறது தான். அவன் என்ன சொல்லிட்டான், எஃப்எம் கேட்கறது தான் அப்படின்ட்டு. உடனே அவர் திரும்ப கேட்டார், நீங்கள் எப்பயிலேருந்து எஃப்எம் கேட்குறீங்க? அந்த ஆளு சொன்னா, நான் விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்தே எஃப்எம் கேட்குறேங்க. அந்த ஆள் விடாமல் கேட்டான், உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுதுன்னு கேட்டான். அதுக்கு அந்த ஆள் சொல்கிறான், அந்த விவரம் எனக்கு தெரியாதுங்க, அது எங்கள் அப்பாவை தான் கேட்கணும், எனக்கு எப்போ விவரம் வந்துச்சுங்கிறத எங்கள் அப்பாவை கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த அறிவாளி. அதுக்கப்புறம் எஃப்எம்எஸ் மூடிட்டு போயிட்டாங்களா இருக்கான்னு எனக்கு தெரியலை. இப்படி வினோதமாக பதில் சொல்கிறவர்கள் நிறைய இருக்கிற. பொதுவாக அறிவு அப்படின்னா என்ன? இது முத நாளே கஷ்டமாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. எது அறிவு? ஒவ்வொருத்தரை கேட்டாலும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வள்ளுவன் அளவுக்கு அறிவுக்கு இலக்கணம் சொன்ன பெருந்தகை வேறு யாருமே இல்லை. அறிவுடைமை என்றே ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார் இல்லையா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நானே சொன்னா கூட ஏத்துக்காத, உன்னுடைய அறிவை பயன்படுத்தி அது சரியா தவறா என்று ஆய்வு செய். இந்த இந்த குறள் உங்களுக்கு எல்லாரும் தெரியும், அனைவரும் மனப்பாடத்தில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு குறள் நீங்கள் அதிகமாக அறிந்திராத அதே அறிவுடைமை அதிகாரத்தில் இருக்கிற இன்னொரு குறள் என்ன தெரியுமா? அறிவு என்பது அற்றம் காக்கும் கருவி அப்படிங்கிறான். அறிவுன்னா என்னன்னு கேட்டா வள்ளுவன் சொல்றான், அது உன்னை அழிவிலே இருந்து காக்கிற கருவி. சரி, அதோட நிறுத்தினாரா வள்ளுவர்? அடுத்து ஒண்ணு சொல்றாரு, அறிவுன்னா என்னன்னா எது உனக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்குமோ, உன்னை நல்ல நெறியில் நடத்துமோ அதுதான் அறிவு. இதெல்லாம் கூட பெருசு இல்லைங்க.
அடுத்து வள்ளுவன் போய் சொல்றான், அறிவினார் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. இதுதாங்க அறிவின் உச்சம். எது அறிவு தெரியுமா? எவன் ஒருவன் அடுத்தவனுடைய துன்பத்தை கன்று அதற்காக இறங்குகிறானோ அவன்தான் அறிவுடையவன் என்கிறான் வள்ளுவன். நீங்க பின்னால போட்டுக்கிற M A MPhil A B C D E F G H எல்லாம் அறிவு கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நிறைவாத கர்ப்பிணி பேருந்திலே நின்று வந்து கொண்டிருந்தால் ஒரு இளைஞன் எழுந்து உட்கார அக்கா அப்படின்னு சொன்னா அவன் அறிவாளின்னு அர்த்தம். கண்ணை மூடிக்கிட்டு தூங்குற மாதிரி நடிச்சான்னா அவன் முட்டாள் அப்படின்னு அர்த்தம். நீங்க பஸ்லயே கூட பார்த்துருப்பீங்க, ஒரு காலேஜ் பையன் ஷூவை போட்டுக்கிட்டு அந்த மூதாட்டியை மிதிச்சிட்டானா சொல்லுது, தம்பி பார்த்தா படிச்சவ மாதிரி இருக்கியே இப்படி செய்திய. இப்ப சமூகம் உங்கள்கிட்ட படிப்புன்னு சொன்னா உங்க சர்டிபிகேட்லாம் கேட்கல. என்ன தெரியுமா சொல்லுது? குறைந்தபட்ச மனித மாண்புகளை பின்பற்றுவதுதான் கல்வியினால் பெற்ற அறிவு என்று அந்த படிக்காத மூதாட்டி நினைக்கிறார். படிச்சா பார்த்த மாதிரி இருக்கியா, இப்படி போட்டு நறுக்குன்னு மிதிக்கிறிய ஐயா. இந்த இடத்துல அவ என்ன எதிர்பார்க்கிறான் உங்கள்கிட்ட? உங்கள் அறிவினுடைய பயன் என்னவென்று அவள் நினைக்கிறாள். ஒரு குறைந்தபட்ச மனித பண்போடு இருக்கிறானா. இதைத்தான் பாரதி வேற மாதிரி சொல்லுவான், பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணிய மூர்த்தி. புண்ணியம்னா இமயமலையில போய் எட்டு நாள் உட்காந்துருக்கிறது கிடையாது. பக்கத்தில் இருக்கவன் கஷ்டப்பட்டா எவன் ஒருவன் இறங்குகிறானோ, எவன் ஒருவன் கண்ணீர் வடிக்கிறானோ அவனுக்கு இருப்பதுதான் அறிவு, அதுதான் ஆகச்சிறந்த புண்ணியம் என்று மகாகவி பாரதி பேசுகிறான். இப்ப நமக்கு என்ன சொல்றோம்? மனிதனுக்கு எத்தனாவது அறிவுன்னு சொல்றோம்? நமக்கு ஆறாவது அறிவா அப்படின்னு யாரு சொன்னா? வேற எல்லா விலங்குகளும் சேர்ந்து வந்து மாநாடு போட்டு மனுஷனுக்கு தான் இருக்கிறதுலையே ஆறு அறிவுன்னு சொன்னிச்சா? நம்மளா சொல்லிக்கிட்டோம். நம்மளா மனுஷனா பார்த்து மனுஷனுக்கு ஆறு அறிவுன்னு சொல்றானே தவிர வேற எந்த அறிவு உள்ளதும் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு ஆறு அறிவு, நீங்க தான் இருக்கிறதுலே பெரிய அப்பா டக்கர் அப்படின்னு வேற யாரும் சொல்றது கிடையாது. இந்த ஆறாவது அறிவு பகுத்தறிவுன்னு சொல்றோம். இதை மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை என்ன சொல்றாருன்னா, ஆறு அறிவில் ஓர் அறிவு அவுட்டு, அந்த ஐந்தும் கூட இருக்கும்னா அதுவும் கூட டவுட்டுங்கிறார். இப்ப பகுத்தறிவுன்னு சொல்றீங்கல்ல, நாளைக்கே நீங்க தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் நின்று, இப்ப பல ஊருக்கு போனா எது பழைய பேருந்து நிலையம் எது புதிய பேருந்து நிலையம்னு குழப்பம் வருது. அன்னைக்கு புதுக்கோட்டைக்கு போறேன்னு சொல்றான், இந்த பழைய புது பஸ் ஸ்டாண்டுங்க அப்படிங்கிறான். இது என்ன புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. பழைய புது பஸ் ஸ்டாண்டுன்னா இப்போ மூணு நாலு பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். இங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு பழமொழி உண்டு, மதுரையை சுத்தின கழுதை வந்து வெளியே போகாதும்பாங்க. ஏன் தெரியுமில்ல? எந்த பஸ் ஸ்டாண்டில் ஏறி வெளியே வெளியூர் போகிறதுன்னு தெரியாது, தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன். எந்த பஸ் ஸ்டாண்டு கேட்டால் பழைய புது பஸ் ஸ்டாண்டு அப்படின்னா, நீங்கள் தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் போய் நின்று ஏ மனிதா அப்படின்னு கூப்பிடுங்க, யாராவது திரும்பி பார்ப்பாங்களா? மனுஷனா அப்படியெல்லாம் பேர் வைக்கிறாங்களா என்ன? ஒருத்தனும் திரும்பி பார்க்க மாட்டான். அதுக்கு பதிலாக ஏ மாடு அப்படின்னு கூப்பிடுங்க, குறைஞ்சது எட்டு பேராவது திரும்பி பார்ப்பாங்க.
அதுலேயும் குறிப்பாக எரும மாடு அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா பதினாறு பேர் திரும்பி பார்ப்பாங்க. அவங்க பூரா பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரால் பாதிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம். எங்களுக்கு மதுக்கூரில் ஒரு தமிழாசிரியர் இருந்தார். அவர் எனக்கு தெரிஞ்சு எவனையும் பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. இந்த நாலாவது பெஞ்சில் மூணாவது மாடு எந்திரி அப்படிம்பார். அவருக்கு யாரை பார்த்தாலும் மாடு மாதிரியே தெரியும். உண்மையிலே ஆசிரியர்கள் யாராவது இருந்தால் சொல்கிறேன், தயவு செய்து நீ மாடு மேய்க்கத்தான் லாயக்குன்னு யாரையும் சொல்லாதீங்க. இருக்கிற வேலையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை அதுதான். இன்னும் சொல்லப்போனால் நான்லாம் எருவ மாடு பசு மாடு ரெண்டையும் சேர்த்து மேய்ச்சிருக்கேன். அது ரெண்டு ரெண்டு சேனலில் இருக்கும். அவங்க ரெண்டு பேரையும் மேனேஜ் பண்ணி சாயந்தரம் வீட்டுக்கு கொண்டு வரதே பெரும்பாடாக இருக்கும். இந்த மாடு மாடுன்னு ஆசிரியர் திட்டி ஒரு பரீட்சையில் வந்து கேட்டிருக்காரு, ஆரியர்கள் எப்படி வந்தார்கள்? இவன் என்ன எழுதிட்டான், ஆரியரை விட்டுட்டான். ஆசிரியர்கள் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு கைபர் போலன் கணவாய்களின் வழியாக இந்தியாவுக்குள் வந்தார்கள். ஏன்னா மாடு மாடுன்னு திட்டுறதுனால இப்படி தான் ஆசிரியர்கள் வந்திருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு அவன் நினைச்சிட்டான். யோசிச்சு பார்த்தீங்கன்னா அறிவு, இதே அறிவில் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, இந்த நூற்றா இந்த ஆண்டு என்பது பல வகையில் சிறந்ததுங்க. ஒன்று, வள்ளல் பெருமானுடைய இருநூறாவது ஆண்டு, இருநூறு வருஷம் ஆயிடுச்சு அவர் பிறந்து. வள்ளலார் வந்து எதனுடைய உச்சம்னு நீங்க அவருடைய பாடலை படித்து தெரிஞ்சுக்குங்க. யாராவது மிச்சம் மீதி சொல்றத வச்சு குழம்பிடாதீங்க. மதமெனும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் அப்படின்னவர் வள்ளலார். ஒரு முறை வள்ளலார் வள்ளலார்னு ஊரெல்லாம் பேசுறாங்களே அப்படின்ட்டு ஒரு ஆங்கிலேய தாசில்தார், நம்ம தாசில்தார் கிடையாது, அப்படி என்ன பெரிய ஆண்மநேய ஒருமைப்பாடு சமரசம் பேசுறாருன்னு சொல்லிட்டு அவருடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு சாயந்தரம் அந்த வடலூர்ல வள்ளலார் பேசுறாராம், நம்ம போய் கேட்கணும்னு கொஞ்சம் லேட்டாக கிளம்பிட்டாங்க. அப்போல்லாம் மாட்டு வண்டி தான், பஸ்ஸு கிடையாது. லேட்டாக ஆயிடுச்சுன்னா அந்த பணியாளர் அவர் நிர்பந்தம் பண்ண நிர்பந்தம் பண்ண அவர் என்ன பண்றாரு, இந்த தார்குச்சி, முன்னையெல்லாம் தார்குச்சியை பிடிக்கிறதுக்குன்னே ஒரு இன்ஸ்பெக்டர் இருப்பார், மாட்டு வண்டியில் ஒளிச்சு வச்சு கொண்டு போவாங்க. அந்த தார்குச்சியை குத்தி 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 ரணப்படுத்தி ஆரம்பிக்கிற நேரத்துக்கு போயிட்டார். உடனே வள்ளல் பிரான் என்ன பண்றாரு தெரியுமா, எப்படி வந்தீங்கிறாரு. ஐயா அதை ஏன் கேட்குறீங்க, நீங்க வந்து அருளை பத்தி பேசுறதை கேட்கறதுக்காக நான் மாட்டு வண்டியில அவர்கிட்ட சொல்லி சொல்லி தார்குச்சியால குத்தி குத்தி வந்தங்கய்யா அப்படின்னு உடனே வள்ளலார் பேச பேசாம நேர பின்னால கட்டியிருந்த மாட்டின் முன்னால் போய் நின்று கண்ணீர் மல்க, என் பொருட்டு அல்லவா உனக்கு இவ்வளவு பெரிய துயரம், என்னை மன்னித்து விடு என்று ஒரு மாட்டிடம் மன்னிப்பு கேட்டாராம். அவர் பேசுவதற்கு முன்னாலேயே அந்த வெள்ளைக்கார தாசில்தார் சொன்னாராம், இனிமேல் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று நான் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு கூட இறங்குகிறீர்களே, இதுதான் நீங்கள் சொல்கிற ஆன்மநேய ஒருமைப்பாடு, எனக்கு புரிந்து விட்டது. ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீங்கள் உங்களுடைய தத்துவத்தை சொல்லிவிட்டீர்கள். நண்பர்களே, இப்போ கூட நீங்க அந்த பக்கம் சென்னைக்கு போனீங்கன்னா வடலூருக்கு ஒரு முறை போய்விட்டு வாருங்கள். வள்ளல் பெருமான் ஏற்றி வைத்த அந்த அணையாத அடுப்பு இன்றைக்கும் எரிந்து கொண்டு இருக்கிறது. நம்ம வீட்டு அடுப்பே இன்னும் எவ்வளவு நாள் எரியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம அடுப்புக்கு கேஸுக்கு மாறின பிறகு மானியத்தில் தான் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போகிறேன், ஒரு அம்மா சிலிண்டரில் உட்காந்துக்கிட்டு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, சீட்டு மாதிரி பயன்படுத்துது. ஆனால் வள்ளல் பெருமான் நூற்றி நாற்பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்றி வைத்த அடுப்பு இன்னும் எரிந்து கொண்டே இருக்கிறது. மூன்று வேளையும் அங்கே அன்னதானம் நடக்கிறது. அதற்கு பக்கத்திலே பெருமானார் எழுதி வைத்த ஒரு வாசகம் இருக்கிறது நண்பர்களே, உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும். உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும். இந்த அடுப்பு எரிகிற வரை உலகத்திலே தர்மம் இருக்கும். இதுல எனக்கு என்ன தெரியுமா ஆச்சரியம், அங்கிருந்து அவர்கிட்ட கேட்டேன், எப்படிங்கய்யா சமாளிக்கிறீங்க, எங்களால் ஒரு அடுப்பையே எரிய முடியலையே, எப்படியா நூற்றி முப்பது வருஷம் சமாளிக்கிறீங்கன்னா? ஐயா நாங்கள் ஒன்றும் செய்யலை, வடலூர்லேருந்து ஒரு வண்டி போகும், முன்னாடியெல்லாம் மாட்டு வண்டி போகும், இப்போ வேற ஒரு வண்டி போகும். வடலூர்லேருந்து வண்டி வருங்கிறதுனால அந்த எளிய மக்கள், விவசாய தொழிலாளர்கள் கொஞ்சம் விறகையோ கொஞ்சம் அரிசியோ கொஞ்சம் உளுந்தோ கொஞ்சம் பருப்போ எடுத்து வச்சிருப்பாங்க. அவர்களுடைய தானத்திலே தான் இந்த அடுப்பு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக எரிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார். இவர்களை நம்பித்தான் வள்ளல் பிரான் உலகத்திலே தர்மம் இருக்கிற வரை இந்த அடுப்பு எரியும் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார்.